பகுதியில் இருக்கிற அமைச்சர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். அண்ணா திமுக ஆட்சியில கல்வி கற்புடைய எண்ணிக்கை உயர்வதற்காக நாங்கள் பாடுபட்டோம். ஆரம்ப பள்ளி அதிகமாக திறந்தோம். அதை தரம் உயர்த்தி நடுநிலை பள்ளி ஆக்கணும், அதை தரம் உயர்த்தி உயர்நிலை பள்ளி ஆக்கணும், அதை தரம் உயர்த்தி மேல்நிலை பள்ளி ஆக்கணும். இப்படி கிராமத்திலிருந்து நகர வரை ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியில் அவருடைய குழந்தைகள் கல்வி கற்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பள்ளியெல்லாம் தரம் உயர்த்தணும். அண்மையில் சட்டமன்றத்தில் பேசுகிறார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எந்த விதியும் பின்பற்றாம மேல்நிலை பள்ளிகள் அதிகமாக திறக்கப்பட்டு விட்டது என்று குறிப்பிடுகிறார் இந்த தொகுதியுடைய அமைச்சர். ஏங்க பள்ளி திறப்பது தப்பா? தப்புங்களா? மக்களுடைய தேவை, மாணவருடைய தேவை, பெற்றோர்கள் எங்களுடைய குழந்தைகள் அந்த பகுதியிலே படிக்க வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றாங்க. அந்த அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கல்வி கற்புடைய எண்ணிக்கை உயர்த்தப்பட வேண்டும். அதோட மேல்நிலை பள்ளிகள் அதிகரிக்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற மாணவர்கள் அதிக அளவில் படித்து பட்டப்படிப்பு போக முடியும், வேலைக்கு போக முடியும். அப்படி ஏழை மக்கள் நிறைந்த பகுதியை தேர்ந்தெடுத்து அண்ணா திமுக ஆட்சியில மேல்நிலை பள்ளிகள் அதிகமாக திறக்கப்பட்டு, ஆனால் இங்கே இருக்கின்ற இந்த தொகுதியுடைய அமைச்சர் இன்றைக்கு எந்த வித விதிகளும் பின்பற்றாம அவருடைய அந்த ஆட்சியாளர் இஷ்டத்துக்கு மேல்நிலை பள்ளி திறக்கப்பட்டது என்ற ஒரு செய்தியை சட்டமன்றத்தில் பதிவு வச்சிருக்கிறார். ஆக ஒரு அரசாங்கம் மக்களுக்காக, அரசாங்கத்துக்காக மக்கள் அல்ல, மக்களுக்காக அரசாங்கம். அது அண்ணா திமுக பார்க்க முடியும். திமுகவில் அரசாங்கத்துக்காக மக்களை பார்க்கின்றார்கள். இதுதான் அண்ணா திமுக திமுக உள்ள வேறுபாடு. அதே போல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னா அது ஒரு குடும்ப கட்சி, குடும்ப கட்சி தானே. அந்த குடும்பத்தில் தலைவரிலிருந்து தொண்டை வரை குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் ஆட்சி அதிகாரத்தோடையும் கட்சிக்கு பதவி வர முடியும். இன்றைக்கு திரு கருணாநிதி அவர்கள் இருந்தாங்க, அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின், அதுக்கு பிறகு திரு உதயநிதி, அதுக்கு பிறகு திரு இன்பநிதி. இங்க இருக்கின்ற ஒரு அமைச்சர் ஒரு செய்தியில சொல்றாரு, நாங்கள் இன்பநிதி வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம் என்று. எதை இன்பநிதி வந்தாலும் அவர் ஏற்றுக்கொள்வாராம். அப்படி அடிமை சாசனம் எழுதி கொடுத்த அமைச்சர் தான் இந்த அமைச்சர் எல்லாம். ஆக இப்படிப்பட்ட நிலைமையில இந்த அரசாங்கம் முழுமையா மக்களுக்கு நன்மை செய்ய முடியுமா? திரு கருணாநிதி குடும்பத்துக்கு எடுபடியா இருக்கிறவங்க எல்லாம், திரு கருணாநிதி குடும்பத்துக்கு எடுபடி அமைச்சர்கள், மக்களுக்காக உழைக்கின்ற அமைச்சர்கள் தேவை. அது அண்ணா திமுக பார்க்க முடியுது. திமுக பொறுத்த வரைக்கும் குடும்ப திமுக குடும்பத்திற்காக உழைக்கின்ற அமைச்சர் தான் இன்றைக்கு அமைச்சரவையில் இடம்பெற முடியும். ஒரு வார்த்தை மறுத்து சொல்லுங்க பார்க்கலாம், உங்களுடைய அமைச்சர் பதவி தாங்குமான்னு? தாங்குமா?
ஆக திரு கருணாநிதி குடும்பத்தை எவராலையும் எதிர்க்க முடியாது அந்த கட்சியில. இன்னும் சொல்ல போனா திராவிட முன்னேற்ற கழகம் குடும்ப கட்சி, வாரிசு அரசியல். அண்ணா திமுக அப்படி இல்லை, ஜனநாயகம் உள்ள கட்சி. இந்த கட்சியிலே ஒரு சாதாரண தொண்டன் கூட உழைத்து விசுவாசமா இருந்து கட்சிக்கு மக்களுக்கு சேவை செஞ்சா உயர்ந்த இடத்துக்கு வர முடிய ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி. ஆக.